நல்லா இருக்கும்.
பாருங்க பாருங்க.
என்பே உருக நின்னருள் அளித்துன் இணைமலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்டு முனிவா முனிவர் முழு முதலே.
இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே நண்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நாணமே.
நாதா நின்னருள் நாணாமே.
நாதா நின்னருள் நாணமே.
பத்தில நேனும் பணிந்தில நேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்தில நேனும் பிடத்தில நேனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே.
பணிந்திலனேனோ
முத்தனையானே
முத்தனையானே மணியனையானே முதல்வனோ முறையோ என்று எத்தனையானோ யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே.
முதல்வனே முறையோ என்று எத்தனையானோ என் தொடர்ந்துன்னை
இறைவா இனி பிரிந்தாற்றேனே. காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு
கண்டுகண் களி கூற
பேருமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னைய பெருமானே.
பிதற்றுமதொழிந்தேன் தானுவே அழிந்தேன் என் நினைந்துருகும் தன்மையன் உண்மைகளால் அனுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நானுவனே.
நீ இனி வரினும் காணவும் நானுவனே. பால் திருநீற்றியம் பரம்பரனை பரம் கருணையடும் எதிர்த்து தோற்றிமை அடிய அருள்துறை அளிக்கும் ஜோதியை
தோற்றிமை அடியார்க்கு சோதியை நீதியிலேன் ஒற்றி என் அமுதே என நினைந்தோத்தி புகழ்ந்தலைந்தலறி என் உள்ளே அற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே.
என்னை ஆவ என்றருளாயே, என்னை ஆவ என்றருளாயே.
சிவமே ஆவ என்று அருளாயே.
திருச்சிற்றம்பலம். யாத்திரை 10. திருத்தில்லையில் அருளியது. அனுபவ அதிகம் உரைத்தல். திருவருள் இன்பத்தில் திளைக்க அழைப்பது. அரிசி கழிநெடிய ஆசிரியர் விருத்தம். மாணிக்கவாசகர் திருவருள்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பூவா சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கோம் வெல்ல கருணையினால்.
ஆவா என்ன பட்டு அன்பாய் ஆட்பட்டி வந்து ஒரு கோபம்
ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பட்டி வந்து ஒரு படுமீன் போவோம் காலம் வந்ததுதான் பொய்விட்டுடையான் பொய்கடலே.
பொய்விட்டு உடையான் கயல் புகழே.
புகவே வேண்டாம் புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமீன் மிக்க வேண்டாம் போக விடுமின்கள்.
நகவே நாள
துள் புகுந்து
நாயே அணைய
நமையாண்ட
தகவே உடையான்
தனை சார
தளராதிருப்பார் தாம் தாமே.
தாமே தமக்கு
சுற்றமோ
தாமே தமக்கு
விதி வகையோ
யாமார் யமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக.
கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறி கொண்டு போமாரமைவின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
அடியாரானீர் எல்லேரும் அகல விடுமின் விளையாட்டை கடி சேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருப்பேன் திருக்குறிப்பை.
செடி சேருடலை செல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான் பொடி சேர்மேனி புயங்கண்டன் பூவார்கடற்கே புகவிடுமே.
விடுமீன் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலாம் இனி இல்லை. உடையான் அடிக்கே பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமேன்.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே புடைபட்டுருகி போற்றுவோம் புயங்கண்ணாழ்வான் புகழ்களையே.
புகழ்மீன் தொழுமீன் பூப்புனை மீன் புயங்கள் தானே புந்தி வைத்திட்டு இகழ்மீன் எல்லாம் அல்லலையும் இனி ஓர் இடையூர் அடையாமே.
திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன்தாள் வணங்கினாம் திகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பா நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
நிற்பாயல்லா தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமீன் பிற்பால் நின்று பேய் கணித்தால்
பெறுதற்கு அரியன்
பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீ அம்மா அழுங்கி அரற்றாதே.
திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருபுயங்கன் திருத்தால் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தி மீன் போரில் பொலியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருள் அமுதாம்.
ஆர பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர் போர புருமின் சிவன் கடற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தால் ஆகாதி மறுவில் பின்னை மதிப்பாரா மதியில் கலங்கி மயங்குவீர்.
தெருள் வீராகில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருபுயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
அருளார் பெறுவார் அகலிடத்தே
அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம்.
திருப்படை எழுச்சி திரு தில்லையில் அருளியது பிரபஞ்ச போர். பேரின்ப உலகை நோக்கி படையெடுத்தல் கலிவிருத்தம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம். நானாவாள் ஏந்தும் ஐயர் நாத பறை அறைமின் மானமா ஏறும் ஐயர் மதிவன் குடை கவிமின்.
ஆன நீற்று கவசம் அடைய புகுமீங்கள் வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
அனலிற் கவசம் அடைய புகுமீன்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
நாம் மாயப்படை வராமே.
தொண்டர்கள் தூசி தள்ளி பக்தர்கள் சூழ போகி
முன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள், பின்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்லன்மின்.
சித்தர்களே கடை ஊரை செல்வீர்கள்.
அண்டர் நாடு ஆள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
நாம் படை வராமே.
அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே.
ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை
வான ஊர் கொள்வோம்
வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை
நாம்
மாயப்படை வாராமே.
வாராமே.
அந்த நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வராமே.
அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே.